நான் பட்ட துன்பத்திற்கு எல்லாம் பரிசாக நீ கிடைத்தாய். நீ பரிசாக கிடைத்ததால் என்னவோ இந்த உலகத்தின் இன்பங்கள் எனக்கு கிடைக்கப் பெறவில்லை. இந்த ஊரார் பார்வைக்கும் உற்றார் பார்வைக்கும் நான் ஒரு குப்பை போல் தெரிகிறேன். ஆனால் எனக்கு மட்டும் தெரியும், இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்யும் முருகப்பெருமானின் அன்பு குழந்தையாக இருக்கிறேன் என்று. இதை யாரும் அறிவாரோ? எந்த நோக்கத்திற்காக மனிதன் பிறப்பு எடுத்தேனோ அந்த நோக்கம் என் வாழ்வில் கிடைக்கப்பெற்றது உன்னால் தான் என்று சொல்லிக் கொள்ள யாரும் இல்லை உன்னை தவிர. இந்த வாழ்க்கையும் உன்னை அறியும் இந்த வாய்ப்பையும் எனக்கு அளித்த முருகப்பெருமானிற்கு என்ன கைமாறு செய்வது என்று அறிய முடியவில்லை. இந்த மகிழ்ச்சியை கொண்டாட உன்னை புகழ்ந்து உலகறிய செய்வதே என் வாழ்நாளில் மகிழ்ச்சியான தருணங்கள் என்று நினைக்கிறேன். முருகப்பெருமானுக்கு பல கோடி நன்றிகள். ஆறுமுகத்துக்கு இணை ஏது இவ்வுலகில் வேறுமுகம்?